வணக்கம். தை பிறந்தால் வழி பிறக்கும் நிச்சயமா. ஏன்னா தை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. அதனால தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற வார்த்தை வெறும் வாயா வார்த்தையா சொன்ன வார்த்தை கிடையாது. அதே போல தை மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுதே நமக்கு நிறைய விரதங்கள், நியமங்கள் அப்படின்னெல்லாம் நினைவுக்கு வரும். இந்த தை மாசத்துல வரக்கூடிய அமாவாசை ஒரு ஆடி அமாவாசை போல, புரட்டாசி அமாவாசை போல ரொம்ப விசேஷமானது. சரி, இந்த தை மாசத்துல நாம செய்யற முக்கியமான விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். தை மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வெள்ளிக்கிழமை தோறுமே நாம பொதுவா எல்லா மாதத்திலும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில கோவில்களுக்கு செல்வதுண்டு, வீட்டுல பூஜைகள்ல நாம ஈடுபடுறதுண்டு. குறிப்பாக வெள்ளிக்கிழமைகள்ல, அதுவும் தை மாத வெள்ளிக்கிழமைகள்ல நாம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயத்த நாம தெரிஞ்சுக்கிறதும் இல்லை, புரிஞ்சுக்கிறதும் இல்லை. தெரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கிட்டாலும் அதன்படி நாம நடக்கிறது இல்லை. அது என்ன? நம்ம வீட்டில் சுமங்கலியாக யாராவது இறந்து போயிருப்பாங்க. நம்ம வீட்டில் நம்ம சித்தி மாதிரியான உறவுகளோ, பெரியம்மா மாதிரியான உறவுகளோ, அல்லது அத்தை மாதிரியான உறவுகளோ நம்ம வீட்டில் ஒருத்தங்க அப்படி காலமாயிருப்பாங்க. அப்படி சுமங்கலியாக காலமானவர்கள், கல்யாணம் ஆகாமல் காலமானவர்கள், இவர்களுக்கு நாம படையலிட்டு நாம பிரார்த்தனை செய்தால்தான் நம்ம குடும்பத்துல நல்ல நல்ல சுபிட்சமான காரியங்கள், சத் விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தை மாசத்துல வெள்ளிக்கிழமைகள்ல, தை மாதம்னு இல்லை, எந்த வெள்ளிக்கிழமையா இருந்தாலும் சரி, நாம ஒரு வெள்ளிக்கிழமையை எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளிக்கிழமையில நம்ம முன்னோர்கள்ல ஒருத்தங்க, நம்மளுடைய போன தலைமுறை, அதற்கு முந்தைய தலைமுறை அப்படின்னு இருக்கிற நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள்ல யாராவது ஒருத்தங்க சுமங்கலியா இறந்து போயிருந்தாலோ, அல்லது கல்யாணம் ஆகாமலேயே இறந்து போயிட்டாலோ, அல்லது கன்னியாகவே, அதாவது ஒரு 7 வயசு 6 வயசு சிறுமியாக இருக்கும் பொழுதே இறந்துட்டாங்க அப்படின்னாலோ, அவர்களை நினைத்து நாம் படையலிடுவது அப்படிங்கிறது, அவர்களை நினைத்து நாம குடும்பமா சேர்ந்து பிரார்த்தனை செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சத்தான விஷயம். இதனால நமக்கு சந்ததி தடையில்லாமல் நடக்கும் அப்படிங்கிறதும், நம்ம வீட்டில் இருக்கிற தரித்திரம் முதலான தடைகள் எதுவோ அதெல்லாம் தவிடுபடி ஆயிருங்கிறதும் சத்தியமான விஷயம். நாம அந்த ஆத்மாவுக்கு நாம கல்யாணம் ஆகாமல் ஒருத்தங்களுக்கு நம்ம யாரு அவங்களுக்கு திதி தர்ப்பணம் முதலான காரியங்களை செய்வாங்க.
சிறுமியாக இறந்து விட்டவரை யார் ஞாபகம் வச்சிருக்காங்க? நிறைய வீடுகளில் அதை கரெக்டாக செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட இன்னைக்கு பல வீடுகளில் அதை நாம் சரியாகவே செய்யறதில்லை. அதனால நம் குடும்பத்தில் இறந்துவிட்ட பெண்களை நினைத்து அவர்களுக்கு விருப்பமானவற்றை படையலாக இட்டு ஒரு 5 பேருக்கு உணவு வழங்குறது, ஒரு 2 பேருக்காவது புடவை, ஜாக்கெட், மங்கள பொருட்கள் கொடுக்கறது அப்படிங்கிறத இந்த தை மாத வெள்ளிக்கிழமைகள்ல வழக்கமாக வைத்துக் கொள்வோம். வாழ்வாங்கு வாழ இது ஒரு சிம்பிளான வழி. வணக்கம்.